என்னடா இது, என்னடா Kumarudin ஃபேன்ஸு ஃபேன்ஸா இல்ல இல்ல பிஆர் டீமு. ஸோ இந்த மெசேஜை தான் Kumarudin வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட பேசுறேன்னு உங்கள்கிட்ட பேசியிருக்காரா? மக்களே, இந்த இதுக்கு பேர் என்ன? இது கமருடீனுக்காக வீடியோ போடுங்கள், அண்ணன் வெளியில் வந்ததும் உங்களுடன் பேசுவாரு, ரசிகர்கள் அப்புறம் ட்ரிபியூட் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க. யாருடா நீங்கெல்லாம்? ஸோ மக்களே வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம பிஆர் Kumarudin, சரியா, அதாவது இந்த சீசன்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தகுதி இல்லாத நபர்கள் பிஆர்களுக்கு லட்சங்களை கொடுத்துட்டு வந்து வந்திருக்காங்க. அதில் தகுதி இல்லாத நபர்கள்ல நம்ம விஜே பார்வதி, Kumarudin, அப்புறம் கானா வினோத், அப்புறம் வியானா, இப்படி லிஸ்ட் இருக்கு, சரியா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா எபிசோட்ல லைவ்ல Kumarudin வந்து நல்லவர் மாதிரி மக்களிடம் எனக்கு மக்கள் இருக்காங்க, என்னை வளர்த்து விட்ட ரசிகர்கள் இருக்காங்க, யாரு அவங்க, அடே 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 அடே, இத்தனை வருஷம் Bigg Bossல இந்த இத்தனை வருஷம் எட்டு சீசன் முடிஞ்சிருக்கு. அந்த எட்டு சீசனு அப்புறம் தெலுங்குல நான் எட்டு சீசன் பார்த்திருக்கேன், மலையாளத்தில் ஆறு சீசன் பார்த்திருக்கேன், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சீசன் பார்த்திருக்கேன். என்னோட காது கூசுனமா இப்போ வரைக்கும் அந்த காது கூசி கொண்டிருக்கு. அதுவும் சாப்பிடக்குள்ள எனக்கு அந்த மோ நீ சொ பேசுன பார் விஜே பார்வதியோட ஆ கவர் போட்டு சாப்பிடணும், மதியம் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்நாக்கு நைட்டு அப்படின்னு நீ சாப்பாடு அப்படின்றது தெய்வம்டா, சாமி சாமி மாதிரி. அப்ப அந்த அந்த சாப்பாட்டை வச்சு நீ என்ன அந்த கவர் போட்டுட்டு சாப்பிடணும், அப்புறம் கவரை கழுவிடணும்னு நீ அந்த ஒரு பொம்பளை விஜே பார்வதியோட நீ பேசின பாரு பேச்சு, இப்ப எவ்வளவு பெரிய அசிங்கமான அந்த எண்ணங்கள் உனக்குள்ள இருந்துச்சுன்னா, ஒரு கேவலமான எண்ணங்கள் உனக்குள்ள இருந்துச்சுன்னா நீ அந்த சாப்பிடும் போது நீ அப்படி கேவலமா பேசியிருப்ப. இனம் இனத்தோட சேரும்ன்ற மாதிரி ரெண்டுமே வந்து சேர்ந்து இருக்கு. காரணம் என்னன்னா, இப்ப இப்ப நமக்கு வந்து கண்டிப்பா நான் கூட வச்சிருக்கிற நண்பர்கள் ஒரு இடத்துல ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசினா அப்படின்னாலே அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க, அவனை சேர்க்க மாட்டாங்க. அப்படிதான் என்னோட நான் பழகுற நபர்களும் சரி அந்த நபர்களும் சரி. ஏன்னா எங்களுக்கு தெரியும், சின்ன வயசுல இருந்து நாங்க எங்களுக்கு எங்களுடைய தாய் தந்தை, நாங்க படித்த ஆசிரியர்கள் எங்களுக்கு சொல்லி தந்த பழக்க வழக்கங்கள் இது. கெட்டது பேசாத, கெட்டது பார்க்காத, கெட்டவரோட சேராத அப்படின்னு. சோ ஆனா அப்படி இருக்கக்குள்ள இந்த Kumarudin வந்து எழுபத்தஞ்சு கேமரா இருக்கு, கோடி கண்கள், கோடி காதுகள், கோடி வாய்கள், கேக் பாக்குது, கேக்குது, பேசுது. அதை பத்தி கவலையே இல்லாம இப்படி வந்து அவன் பப்ளிக்கா வந்து பேசுறான் அப்படின்னா அவனுக்கு அது தப்புன்னு தெரியல. அவன் கூட சேர்ந்து ரசிச்சு பேசுற அந்த விஜய பார்வதிக்கும் அது தப்புன்னு தெரியல. ஏன்னா ரெண்டுமே அப்படிப்பட்டதுதான். அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் வந்து இந்த ஷோலயே இப்படி பேசுறாங்கன்னா வெளியில எவ்வளவு பண்ணிருப்பாங்க. நிறைய விடயங்கள் வருது. கேரளா பொண்ணு ஒரு வீடியோ போட்டிருந்துச்சு இவரை பத்தி, இந்த கமருடீனை பற்றி அவ்வளவு அசிங்கம் பண்ணுவார் அப்படின்னு. ஆஹ் இவ்வளத்தையும் கல்யாணம் ஆகி இருக்கு, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கு அப்படின்றாங்க. அதை பத்தி அவுட் சைட் விடியும். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு நல்லவனுக்காக நடிச்சிருக்கலாம்ல. அவ்வளோ தூரம் கேவலமா வந்து ஆபாசமா வந்து பேசி கொண்டிருந்தார். ஒரு பக்கம் ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், எச்சத்தனம், பித்தலாட்டம், இன்னொரு பக்கம் இந்த ஆபாச விடயங்களை வந்து ரசிச்சு பண்றாரு. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட நபருக்கு எவன் ஓட் போடுவான்? அப்ப அவர் அவருக்கு விளங்கிட்டு Vijay Sethupathi அண்ணாவால தான் இந்த நபர் இப்ப வரைக்கும் இருக்காரு. Vijay T V Tamil Bigg Boss team இந்த ஆளை டெர்மினேட்டட் பண்ணிடலாம், அதாவது சேதுபதி அண்ணா வர முதல்ல கண்ணை கட்டி வெளியில அனுப்பிடலாம், இந்த ஷோக்கு வர தகுதி இல்லாத ஒருத்தர் அப்படின்னு போன வீக் ரெடியா தான் இருந்தாங்க. சேது அண்ணா இந்த ஆளோட வாழ்க்கை பாழாகக்கூடாது அப்படின்னு போட்டு விட்டு வச்சுட்டாங்க. அப்பையும் சேது அண்ணாவோட எபிசோட்ல கூட இந்த மனுஷன் திருந்தவே இல்லை. இன்னைக்கும் இவன் திருந்த மாதிரியே இல்லை. அப்ப இவர் வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்ஸுமே பத்து ஓட்டு போட்டிருக்காங்க. இவர் வந்து பொறுக்கித்தனம் பண்றாரு, இவர் ஆபத்தானவர் அப்படின்னு. நூறு வீதம் உண்மை. இப்படிப்பட்ட நபரோட ஒர்க் பண்ணவங்களே இவரை பத்தி சொல்றாங்க. இவர் வந்து பெண்களை அடிமையா பார்ப்பாரு, பெண்களை மதிக்க மாட்டாரு, பெண்களை வேற விதமா பார்ப்பாரு, ஆண்களிடம் சண்டித்தனம் பண்ணுவாரு, ரவுடித்தனம் பண்ணுவாரு, ஷூட்டிங்கு ஒழுங்கா வர மாட்டாரு அப்படின்னு விடயங்கள். அப்ப இந்த மனுஷன் எந்த இதுக்குமே உருப்பட தகுதி இல்லை, சரியான ஆளே இல்லை. அப்ப இவருக்கு விளங்கிட்டு நடுவுல இந்த வாட்டி நம்மளை அனுப்பிடுவாங்களோ, இந்த வாட்டி போயிடுவோம்னு தோணிச்சு. அப்ப இவர் வந்து அந்த வீடியோல வந்து அவருடைய பிஆர் டீமுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. கிடைக்கப்பட்ட தகவல் என்னன்னா, இன்னும் பல லட்சங்கள் செலவு பண்ணி இவருக்காக கூவ சொல்லி, இன்னும் இன்னும் நாளைக்கு சில இன்டர்வியூக்கள் வரும், நீங்க பாப்பீங்க, நாளைக்கு நாளன்னைக்கு கூவானுங்க. அதே நேரத்துல இவர் இவர் அடுத்த போட்டியாளர்கள் டேமேஜ் பண்றதுக்கான விடயங்களையும் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. நேத்துல இருந்து இது நடந்து கொண்டிருக்கு, பயங்கரமான ப்ரமோஷன் நடக்குது. இப்படி இருக்கக்குள்ள Azeem அவர் அவர்கள் Azeem அண்ணா அவர்கள், அதாவது Azeem அசீமுக்கு சப்போர்ட் பண்ணவர்கள் இப்ப எதிராக பேசுறாங்க. Azeem Azeem பண்ணத்தான் இவர் பண்ணாரு, அசீமோட கேம் பிளே தான் இவர் பண்ணாரு, ஸோ நெக்ஸ்ட் Azeem அப்படின்ற மாதிரி சில பேர் பேரு அந்த ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படின்ற மாதிரி அந்த குரூப்ல இருக்கிறவங்க, பேஜில் இருக்கிறவங்க Azeem அண்ணாவோட பேரை வந்து போட்டு கொண்டிருந்தாங்க. ஸோ அப்போ நிறைய Azeem அண்ணாவோட அந்த ஜீனியஸ் ஃபேன்ஸ் அப்படின்னுவாங்க, இல்லை காமனாக இருக்கிறவங்க, Bigg Boss ஷோ ரசிக்கிறவங்க, அவங்க வந்து செருப்படி கேள்வி கேட்டிருக்காங்க. நீ பிஆர் வேலை பண்றனா பண்ணு, மாமா வேலை பண்றனா பண்ணி, என்னத்தை சாப்பிடுறியோ தின்னுக்கோ, ஆனா அதுக்காக இந்த ஷோவை நாரடிக்காத. இன்னொன்னு Azeem அவரோட பேரை நீ தொட சொல்ல உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு இருக்காங்க. முக்கியமா நான் Azeem அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணேன் அந்த சீசன்ல, Danni's view இந்த சேனல்ல, டனிஸ் ஸ்டோக்ல நான் ஜெரனி மேம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். Bigg Boss சிக்ஸ் தமிழ்ல ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Azeem அவர்களோட கால் தூசிக்கு கூட இந்த Kumarudin வர மாட்டான், சரிங்களா? Azeem அவர்கள் வந்து அவர்கிட்ட நிறைய டேலண்ட் இருந்துச்சு, திறமை இருந்துச்சு, அவருடைய மைண்ட் கேம் வேற மாதிரி இருக்கும். அவர் வந்து எந்த ஆபாசமான வார்த்தைகளோ அந்த கவரை யூஸ் பண்றது, அதை கழுவி வைக்கிறது அப்படின்னா எதுவுமே பண்ணல. பெண்களிட்ட கேவலமா வலிஞ்சிக்கிட்டு வலி போவே இல்லை, சரியா? வலிஞ்சிக்கிட்டு போவே இல்லை. அரோரா, அப்புறம் வந்து விஜய் பார்வதி, இன்னும் இருந்தானா வயல்காட்டு என்று வர்ற பொண்ணுகிட்டையும் வலிவான், சரிங்களா? வலிச்சல் அப்படின்னுவாங்க.
வலிகிறது. அந்த பொறுக்கியை சித்தனை பண்றவங்கள்ட்ட அது ஒன்று இருக்கும். அப்ப Azeem அவர்கள் அது அது கிட்ட அந்த அந்த குணம் அவர்கிட்டயே இல்லை. சரி, Azeem அவர்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா முதல் நாள்ல இருந்து அந்த மேடையில் அவர் வந்ததுல இருந்து அவருடைய அந்த கடைசி நாள் அந்த டைட்டில தூக்குற வரைக்கும் Azeem அவர்களுடைய ஃபோக்கஸ் அந்த டைட்டில் மேல இருந்துச்சே தவிர, நான் அதை காலையில சாப்பிடுவேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன், இந்த சாப்பாடு சாப்பிடுவேன், கவர் போட்டு சாப்பிடுவேன், கவர் போட்டு என்ன தைரியம் உனக்கு? நான் மட்டும் ஹோஸ்டா இருக்கணும், வாய்ஸுக்கு சினிமா சீரியலு அதில் நடிக்காத மாதிரி நான் வந்து பண்ணியிருப்பேன். சேதுபதி அண்ணாவோட ஒரு இன்ஃபுளுன்ஸ் பவர் எனக்கு இருந்திருந்தா நான் வந்து பண்ணியிருப்பேன். சரியா? ஆ அவ்வளோ தூரம் உனக்கு, அதுவும் தமிழ் ஷோல, தமிழ் மக்கள் பார்க்குற ஷோல, தமிழ் கலாச்சாரத்தை கெடுக்கிற மாதிரி அதுக்கு ஒரு அசிங்கமா இப்படி ஒரு ஆளு. அதுலயும் இப்ப கேவலம் என்னன்னா, Azeem அண்ணா அவர்கள் தமிழுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க, தமிழ் பற்றுடையவர். அவர் வந்து இந்த Bigg Boss மாதிரி அவ்வளவு ரசித்தாரு, நேர்மையானவர், பெண்களை மதிக்கிறவர். அப்ப அவரோட வந்து இந்த ஆளை கம்பேர் பண்ணா அந்த சீசன் பார்க்காதவன் என்ன நினைப்பான்? நிறைய பேர் அந்த சீசன் பார்க்காம இந்த சீசனை வந்து புதுசா வந்து பாக்குறாங்க. சீசன் செவன் செவனுக்கு அப்புறம் பிரதீப் அண்டேனி அண்ணாவோட இஷ்யூக்கு அப்புறம் நிறைய பேர் பாக்குறாங்க. விஜய் அர்ச்சன் அவர்கள் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் பாக்குறாங்க. கமல்ஹாசன் அவர்கள் விலகினதுக்கு அப்புறம் சேது அண்ணா வந்ததுக்கு அப்புறம் Bigg Boss பாக்குறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அப்ப அவங்களெல்லாம் வந்து அந்த சீசன் சிக்ஸ்ல Azeem அவர்களுடைய கேம் பிளே எப்படி இருந்துச்சு, எப்படி டைட்டில் அடிச்சாரு அப்படின்றது வந்து தெரியாது. ஆனா அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன நினைப்பாங்க, ஓ இப்படித்தான் டைட்டில் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி. ஆ Azeem அண்ணாட கால் தூசிக்கும் வராது. Azeem அண்ணா கிட்ட கடவுள் பக்தி இருக்கு, மக்கள் மீது மரியாதை இருக்கு, தமிழ் மீது அதை விட பற்று இருக்கு. அவர் என்னத்துக்கு வந்தாலும் அதை பண்ணாரு. அதே நேரத்துல சக போட்டியாளர்களை கேம் வேற, டாஸ்க் வேற, அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கிற நேரங்கள் வேற, அவருடைய மீதி மைண்ட் கேம் என்ன அப்படின்றத பார்த்தாரு. மனுஷன் மனுஷனா இருந்தாரு. அந்த மனுஷனோட கால் தூசிக்கு கூட இந்த Kumarudin வர மாட்டார். சரியா? தயவு செய்து மிஸ்டர் Azeem அவர்களோட இந்த இப்படியான நபரால் கம்பேர் பண்ணாதீங்க. Azeem அவர்களுடைய கேம் தனித்துவம். எட்டு சீசன்ல எட்டு வின்னர் வந்தாலும் Azeem அவர்களுடைய அந்த அந்த கேம் பிளேக்கு நிகராக யாருமே வரல. இப்ப போட்டா கூட அசீமோட கேம் திரும்பி பார்ப்போம். இன்னொரு முக்கியமான விடயம், அந்த ரெண்டு மணித்தியாலும் அந்த Bigg Boss ஷோவை பத்தி அவர் பேசியிருப்பார். ஒரு டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க, நீங்க வந்து இது வரைக்கும் நடந்த விடயங்களை பத்தி பேசுங்க அப்படின்னுக்குள்ள யாராலையுமே பேச முடியல. நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நீ பேசுனா நான் பேசுவேன், ஒரு நாள் ஃபுல்லா நான் பேசுவேன். ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருந்தவங்களால ஜஸ்ட் ஒரு எண்பது நாள் அவங்களோட இதை பத்தியே பேச முடியல. அதுல ஒரே ஒருத்தர் பேசினாரு, Bigg Boss தேய்ச்சி போட்டாரு. என்ன இந்த மனுஷன் லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரியும், மனுஷன் அப்படி பேசி கொண்டிருக்காரு. வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் தேய்ச்சி பாக்குறாங்க, இவன் என்ன செய்யறான், வெளியில போயிட்டானா அப்படின்ன மாதிரி. அந்த அளவுக்கு Azeem அவர்களுடைய ஞாபக சக்தி, அறிவாற்றல், சிந்திக்கிற திறன், ஆக்கப்பூர்வமான திறன், இதெல்லாமே அவர் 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 தனி ரகம். மிஸ்டர் Azeem தனி ரகம். அண்ட் எல்லாத்தையும் விட Azeem அவர்களுக்கு இருக்கிற செல்ஃப் கான்பிடன்ட் அது வேற லெவல். கமல்ஹாசன் அவர்களுக்கு எவ்வளவு ஈகோ இருக்குன்னு தெரியும். ஆனா Azeem அவர்கள் தன்னட்ட நேர்மை நேர்மை இருக்கு, நான் கரெக்டா போறேன், மக்களை நம்பினாரு, அந்த கான்பிடன்ட்ல இருந்தாரு, டைட்டில் அடிச்சாரு. எப்படி பார்த்தாலும் Azeem அவர்களுடைய ஒரு சொட்டு பர்சன்ட், ஒரு நூற்றுல ஒரு பர்சன்ட் கூட இந்த Kumarudin வர முடியாது. ஏண்டா டேய் கோபுரத்தோட எதடா கம்பேர் பண்றீங்க? சே, இது வந்து பல Azeem அண்ணா ரசிகர்கள், Bigg Boss ரசிகர்களோட ஆதங்கங்கள். நானும் ஒரு ரிவ்யூவர், அசீமுக்கு சப்போர்ட் பண்ணவர் அப்படின்ற இதுல இந்த விடயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பா Kumarudin எங்கேயாவது போயிருப்பா, சரியா? சினிமா சீரியல்லையும் கோ ஆர்டிஸ்ட மதிக்கிறா இல்ல, Bigg Boss போனாலும் சாப்பிட போறேன் அப்படின்ற மாதிரி ஆபாச சிந்தனைகள்ல இருக்கிற நம்ம பேர்களை கெடுக்காத, ஷோக்களை கெடுக்காத. நன்றி.